எல்லா சீரியல்லையுமே ஒரு கடுப்பேற்றுற கேரக்டர் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசையில் இந்த ரோஹிணி இருப்பாங்க. அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸில் சுகன்யான்னு ஒருத்தவங்க வந்திருக்காங்க. இப்போ மகாநதி சீரியலில் இந்த சாரதாலேருந்து ராகினிலேருந்து எல்லோரும் நம்மளை இப்போ புதுசாக கடுப்பேற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் யமுனா அப்படிலாம் அது எல்லாத்தையும் விட தூக்கி சாப்பிட்ற மாதிரி உலகத்திலே எரிச்சல் அதிகமாக தரக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது யாராக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா அது வந்து கண்டிப்பாக ஈஸ்வரியாக தான் இருக்க முடியும். கிட்டத்தட்ட 1350 எபிசோடுக்கு மேலே போயிடுச்சுல்ல. ஆனாலும் இத்தனை எபிசோட் போயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டருக்கு அப்பப்போ ரொம்ப நல்லவங்கள மாதிரி காமிக்கிறலாம் எதுக்காக இருக்கும்னா தன்னோட சுயநலத்துக்காக தான் இருக்கும். தன்னுடைய கணவரை பார்த்துக்கிட்டாங்க பாக்கியாங்கிறதுக்காக தான் முதல் முதல்ல தான் பையனை ஏற்றுக்கிட்டு பாக்கியா கிட்ட நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அன்னையிலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்குமே வந்து தனக்கு தேவைங்கிறதுக்காக மட்டும்தான் பாக்கியாவை பாராட்டுவாங்க. இல்லைனா பாக்கியாவை அதிகாரம் பண்ணுறதும் ரூல்ஸ் போடுறதுமா தான் இருக்கும். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இப்போ எல்லாரும் சேர்ந்து இப்போ திருப்பி பாக்கியா ஒரு மாதிரி பயந்து போயிருக்காங்க. எப்படி வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறாங்க இனியா, அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஆசையோ ஒரு ஆம்பிஷன், அவங்க வாழ்க்கையில் லட்சியம்னு எதுவுமே இல்லையேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்க, குறிக்கோள் இல்லாமல் வாழ்க்கை அப்படிங்கிறத பற்றி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது இதில் வீட்டில் திருப்பி சண்டை நடக்குது. என்ன அப்படின்னா செழியன் வந்து கொஞ்சம் நீ எல்லாம் என்ன கண்டவன் யார் பேசினாலும் சிரிச்சிட்டே பின்னாடி போயிடுறேன்னு சொல்லி சொன்ன உடனே கோவமாகி திட்டி விட்டுறாங்க பாக்கியா. பல்ல தட்டி கையில் கொடுத்துருவேன்ட்டு. எதுக்கு அவனை திட்டுறேன்னு ஈஸ்வரி பேச நீங்கள் பேசாமல் இருங்கன்ட்டாங்க பாக்கியா. சொல்லி முடிச்சதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இனியா அழுதுகிட்டே வந்து ரூமில் வந்து நான் தப்பு பண்ணிட்டேமா, ஆனால் ஆகாஷ் நல்ல பையன்மாங்க, ஆகாஷ் நல்ல பையன்தாம்மா, நல்ல பையன் கூட உனக்கு என்னம்மா பேச்சு, நீ பேசலாம் ஒன்று வேணாம், அந்த பையனோட வாழ்க்கையை விடுமான்னு பல பேர் நம்ம இங்கே சொல்லிகிட்டு இருக்க. கடைசியில் அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா உன் எய்ம் என்ன, அவன் வாழ்க்கையை முன்னேறிடுவான், நீ என்ன பண்ண போகிற, வாழ்க்கையில் முன்னேறிட்டு இதெல்லாம் வந்து பண்ணுங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் சத்தியெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்த நாள் காலையில் இப்போ வந்து கோபி வந்து பிஸ்னஸ்க்கே போகாமல் இன்னும் உட்காந்துருக்காரு, சும்மா உட்காந்து ஏதோ பெருமை மாதிரி. இப்போ இவங்க ஆனால் வந்து வேலைக்கு போகணுன்னு போனால் ரெஸ்டாரண்ட் போகிறவங்கள எங்கே போகிற, எதுக்கு போகிற, நீ இப்படி வீட்டை விட்டு போய் போய் தான் இப்படிலாம் நடந்துருச்சு அப்படின்னு வந்து சொன்னோடனே எழில் கரெக்டாக கேட்குறாரு, நீங்கள் வீட்டில் தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே என்னடா என் பக்கம் திருப்புற, உன் அம்மா தான்டா எல்லாத்துக்கும் காரணம், எல்லாத்துக்கும் மனசாட்சிலாம் பணம் பணம்னு தெரியுறாங்க போதே பல்லாரம் ஒன்று விட்டு யார் நீ அப்படின்னு கேட்டுருக்கலாம் பாக்கியா. கேட்பாங்களா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?